படிக்க போறியா? எழுத தெரியுமா உனக்கு? அது என்னது?
அம்மாக்கு.
ஆ, அம்மாவா?
அச்சதா.
அழிக்க போறியா? ஏன் அழிக்கிற? எழுது. அதைத்தானே எழுதியிருக்கு. ஏன் அழிக்கிற? ஆ, அம்மா. அப்போ ஆவன்னா? என்ன செய்ய போகிற? இ, இஞ்சி. ஐயா, அம்மாவுக்கு உதவி செய்கிறியா? அம்மாவுக்கு எல்லாத்தையும் சொல்கிறியா? ஒரு தடவை இந்த காமி வச்சுக்கோ. இது என்னம்மா?
அம்மா ஜெயா.
ஆ, அம்மா. அம்மா. இது ஆ. ஆ. ஆடு. இ.
இ அஞ்சி.
இஞ்சி. இ.
இ அஞ்சூர்.
ஈட்டி.
இட்டி.
ஆ, அடுத்து இது உ.
உ அம்மா அண்ணி இஞ்சி.
இஞ்சி இடிக்கிறதா? உரல். உரல். உ.
உ உ.
ஊதி.
உ.
ஊதல். ஆ. ஏ.
ஏ.
ஆ.
உ.
எறும்பு. ஆ. ஏ. ஏடு.
ரி.
ஆ. ஐயோ, கையை நல்லா வச்சுக்கோ. ஐ.
ஐ.
ஐ, கை, ஐ விரல்.
அலே.
ஓ.
உ.
ஆ.
ஆச்சா.
ஒற்றன்.
ஆச்சா.
ம், ராஜாவா? ராஜா மாதிரி இருக்காரோ? சரி சரி. இது ஓ.
உ.
ஓணான்.
ஆனா.
ஔ.
உ.
ஔவையார்.
ஒரியோ.
பாட்டி.
பாட்டி.
அக்.
அக்.
வால். ஆ, கத்தி.
கட்டி.
சூப்பராக சொல்லிட்டா. இன்னும் இருக்குதோ? எடு எடு எடு. இது என்னது? இக்கு.
அக்கு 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 அக்கு.
இக்கு என்ன வருதுன்னு சொல்லிடு.
ஆனா.
வேணாமா? வேற என்ன செய்ய போற? உனக்கு இதெல்லாம் யார் வாங்கி கொடுத்தா?
அப்பா.
சாமண்ட்ரி பாக்ஸு.
அப்பா.
லப்பர், ஸ்கேலு, பென்சில் யார் வாங்கி தந்தா?
அப்பா.
அப்பாவா நானா?
அப்பா.
போய் சொல்லாத. யார் வாங்கி தந்தா?
அப்பா அம்மா.
அப்பா தானா? Okay, correct. அம்மா வாங்கலை. இந்தா, நல்லா படி. நல்லா படிப்பியா?
நான் ஏபி பால் கொடுத்த.
பால்வாடிக்கு போய் நிறையா படிக்கணுமா? ம் ம். ஏபிசிடி படிக்கணுமா? கணக்கு போட தெரியுமா? என்ன போடுவ? ஒன்று ஒன்று எத்தனை? ஒன்று ஒன்று டூ. டூ சொல்லு. 2 2 4 4 4 8. ஆ, சூப்பர் சரி. 8 8. என்னடா திட்டுற? 8 8 16. பல்லு விளக்கணுமா? காலையில் விளக்கலையா? எங்கே ஓடுறீங்க? வா, விழுந்துடக்கூடாது, எறும்பு இருக்கு.